வணக்கம் வெளியே பார்த்த புகைப்படங்கள் ஒவ்வொரு புகைப்படமே ஒரு ஒரு கதையை தாங்கி இருக்கிற புகைப்படமா இருக்கு சமூகத்தில் இன்றைய சூழல் என்னவா இருக்கு அந்த பகுதி என்னவா இருக்கு பிரதிபலிக்கக்கூடியதாக ஃபோட்டோகிராஃபை பற்றி டெக்னிக்கலாக பேசுகிறதுக்கான நாலேஜ் இல்லை பட் அது நமக்குள்ளே ஏற்படுத்துகிற உணர்வை பற்றி பேசுகிறதுக்கும் அதன் அதன் வாயிலாக நமக்கு ஏற்படுற புரிதலை பற்றி பேசுகிற அளவுக்கு மட்டும்தான் எனக்கும் தெரியும் சினிமா ஃபோட்டோகிராஃபி ஸோ அந்த அடிப்படையில் இது பார்த்த அந்த புகைப்படங்கள் அது சொல்கிற கதைகள் அது எல்லாமே வந்து நமக்கு ஏற்கனவே நிகழ்ந்த அழிவுகளை பற்றி மட்டும் சொல்லலை நாம் இன்னும் எவ்வளோ கவனமாக இருக்கணும் நாம் அடுத்த தலைமுறைகிட்ட இருந்து தலைமுறைக்கு இந்த இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சமான விஷயங்களை காப்பாற்றி கொடுக்கறதுக்கு நாம் இன்னும் எவ்வளோ கவனமாக இருக்கணும் இன்னும் எவ்வளோ எல்லோரும் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணுறத சொல்லக்கூடிய புகைப்படங்களாக இருக்குது அந்த அடிப்படையில் ஒரு ஸ்பெஷலான ஒர்க் அப்படின்னு தான் நான் அதை பார்க்குறேன் ஏன்னா அதில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தார் அது நான் என்னென்ன காரணங்களுக்காக இதை எடுத்துருக்கேன் இதன் மூலமாக என்னென்னலாம் எனக்கு தோணுதுன்னு அவர் அது கடைசி அவர் முடிக்கும்போது எப்படி சொல்லி முடிச்சார்னா எனக்கு எந்த நம்பிக்கையுமே வரல இதில் என்ன இந்த இடத்துல வந்து எனக்கு பெரிய நம்பிக்கைகள் தெரியல இதில் அப்படின்னு சொல்லி சொன்னார் பட் எனக்கு என்ன தோணுச்சுன்னா இந்த புகைப்படங்களின் வாயிலாக அந்த கதைகளை நாம் சொல்கிறதே வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயமா இருக்குது தொடர்ந்து கதைகள் சொல்வதன் மூலமாக எந்த வாயிலாகவோ மக்களின் கதைகளை சொல்வதன் மூலமாக கண்டிப்பாக மாற்றம் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது நல்லதற்கான மாற்றம் வரும் மக்களுக்கான மாற்றம் கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு நன்றி